நாம் இதை உணராது ஒரு தவற்றை செய்து ம- மறுபடியும் மறுபடியும் அந்த தவற்றிலேயே இருக்கதான் முயற்சிக்கின்றோம். மாறாக அதிலிருந்து வெளிவர நாம் ஆசைப்படுவதும் இல்லை, விரும்புவதும் இல்லை. அதை தான் ஒரு சின்ன நிகழ்வு எடுத்து கூறுகிறது. பெல்ஜியம் நாட்டில் ஒரு சில நபர்கள் ஒரு பெரிய குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அப்படி சிறையில் அடைக்கப்பட்ட அவர்களில் ஒரு பத்து பேர் எப்படியாவது இந்த சிறையிலிருந்து நாம தப்பிச்சு போயிடணும் என்று திட்டம் தீட்டினாங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய கோட்டையில அஹ், அகழி வழி அகழி வழியாவே அஹ், குழி தோண்டி போனாங்கல்ல, அது மாதிரி இவங்களும் பிளான் பண்ணாங்க, எப்படியாவது இந்த சிறையை விட்டு வெளியே போயிடணும் என்று திட்டம் தீட்டி ஒரு நாள் ஒரு அஹ், சுரங்கப்பாதையை கண்டுபிடிச்சாங்க. ஏற்கனவே இருந்த சுரங்கப்பாதையை கண்டுபிடிச்சாங்க. அவங்க நினைச்சாங்க, அந்த சுரங்கப்பாதை வழியா போனா எங்கேயாவது ஒரு இடத்துல வெளியே போயிடலாம் அப்படின்னு. இவங்க அந்த சுரங்கப்பாதை வழியா ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போயினே இருந்தாங்க. கடைசியில எங்க போய் சேர்ந்துச்சு? ஒரு ஜட்ஜி உட்காந்து தீர்ப்பு சொல்லியிருந்தார், நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்துல போய் அவங்க உள்ள நுழைஞ்சாங்க. எங்க இவங்க தப்பிச்சு போகணும்னு நினைச்சாங்களோ அங்க போல, மாறாக நீதிபதியிட போய் மாட்டினாங்க. அப்போ அந்த நீதிபதி சொன்னாரு, நீங்கள் ஏற்கனவே குற்றம் செஞ்சுதான் இந்த சிறைச்சாலைக்கு வந்திருக்கிறீங்க, இதிலிருந்து தப்பித்து செல்ல முயன்றதுனால இன்னும் பத்து வருஷம் நீங்க சிறையில் இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப அந்த சுரங்கப்பாதை வழியாவே அவங்கள அனுப்பிவிட்டாரு. இந்த நிகழ்வு நம்மை எப்படிப்பட்ட ஒரு கருத்தை சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது என்றால், நான் தொடக்கத்தில் சொன்னது போல நம்முடைய பலவீனத்தினால தவறுகள் செய்வது இயல்பு. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனுமே தவறக்கூடியவன். ஆனால் அந்த தவற்றையே திரும்ப திரும்ப நாம் செய்கிற போது கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கிற அந்த உறவானது மீண்டும் மீண்டும் துண்டிக்கப்படுகிறது.
ஆனால் இறைவன் விரும்புவது நாம் அந்த இறைவனோடு நெருங்கிய உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான். அதுதான் தூய மிக்கேல் அதிதூதரை பற்றி திருச்சபையினுடைய போதனை என்ன சொல்லுகிறது என்றால், முதலில் இவர் கடவுளின் படைகளுக்கு தளபதியாக இருக்கிறார். கடவுளுடைய தூதர்களுக்கு தலைவராக இருந்து நம்மையெல்லாம் பாதுகாக்கக்கூடியவராக இருக்கிறார். இரண்டாவதாக நமது மரண வேளையில் உதவக்கூடியவராக இருக்கிறார். மரண வேளையில் நாம் இவருடைய உதவியை நாடுகிற போது நம்மை தக்க முறையில் தயாரித்து அந்த இறைவனை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்மை உருவாக்குகிறார். மூன்றாவதாக கடைசி தீர்ப்பு நாளில் நம்முடைய ஆன்மாவை எடை போடக்கூடியவராக இருக்கிறார். நாம எப்படியெல்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறோம், உன்னுடைய ஆன்மா எப்படியெல்லாம் அந்த இறை வழியில் நடந்திருக்கிறது அல்லது சாத்தானுடைய பிடியில் இருந்திருக்கிறதா என்பதை எடை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு பணியில் மிக்கேல் அதிதூதர் இருக்கிறார். கடைசியாக இந்த திருச்சபையினுடைய பாதுகாவலராக இருக்கிறார். எப்படி என்றால், நீங்க ஏற்கனவே அந்த அவருடைய மிக்கேல் அதிதூதருடைய அவரை பற்றி படிக்கிற போது கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு முறை திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் திடீரென்று மயங்கி கீழே விழுந்த விழுந்தார். அப்போ எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க, திருத்தந்தை அவர்கள் இறந்து போய்விட்டார் என்று. எல்லோரும் கவலையோடு இருக்கிற போது அவர் திரும்பவும் விழித்தெழுந்து சொன்னார், நான் மயக்க நிலையில் இருந்தபோது இந்த திருச்சபையை பல்வேறு தீமைகள் தாக்கி அழித்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்த வேளையில் மிக்கேல் அதிதூதர் வந்து எல்லா சாத்தானினுடைய சூழ்ச்சிகளையும் அழித்து திருச்சபையை காத்தார் என்று கூட இருந்தவர்களுக்கெல்லாம் சொல்லி, நாம் ஒவ்வொரு முறையும் ஜெபமாலை ஜெபித்த பிறகு சொல்லுகிறோமே, மிக்கேல் அதிதூதரே, மற்ற தூதர்களே, நாங்கள் எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும் நாங்கள் வேண்டிக் கொண்ட அந்த ஜெபத்தை எல்லாம் இறைவனுடைய பாதத்திலே வைத்து ஜெபியுங்கள் என்று சொல்றோம் இல்லையா, அதை ஜெபிக்க வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் கட்டளையிட்டார். அதை நாம் பல வேளைகளில் அந்த ஜெபத்தை சொல்லுவதே இல்லை.
அப்படி சொல்லாத போது மிக்கேல் அதிதூதருடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்காமலே போய்விடும். ஏனென்றால் திருச்சபையினுடைய பாரம்பரியம், அவற்றை நாம் பின்பற்றுகிற போது ஒவ்வொரு புனிதரும் ஒரு சிறப்பான விதத்திலே நம்மை பாதுகாத்து வருகிறார்கள். அதே போல தூய மிக்கேல் அதிதூதரும் நம்மை பசாசின் சூழ்ச்சிகளிலிருந்தும் தீமையிலிருந்தும் நாம் போராடுகிற அந்த சூழ்நிலையில் நம்மை பாதுகாப்பவராக இருப்பார் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி உணர்ந்து அவரை நாம் நாடுகிற போது நமக்கு வெற்றி தருபவராக, வெற்றியை பெற்றுக் கொடுப்பவராக இருக்கிறார். இந்த உலகத்துல நாம் நினைக்கிறோம் துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்வு தான் நல்ல மகிழ்ச்சியான வாழ்வு அப்படின்னு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை ஆண்டவர் நமக்கு வாக்குறுதியாக கொடுக்கல. மாறாக ஆண்டவர் என்ன சொல்றாரு? யோவான் நற்செய்தியில பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்களை படித்தோம் என்றால் அங்க மிக தெளிவாக சொல்லுகிறார் ஆண்டவர், இந்த உலகத்துல துன்பங்கள் உண்டு, ஆனால் தைரியமாக இருங்கள், ஏனென்றால் நான் இந்த உலகை வென்றுவிட்டேன். அவர் பட்ட பாடுகளின் வழியாக இந்த துன்பத்தை, போராட்டங்களை வெற்றி கொண்டு நமக்கெல்லாம் மகிழ்ச்சியான வாழ்வை வாரி வழங்குபவராகவே நம் ஆண்டவர் இருக்கிறார். எனவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நாம் அனுபவிக்கிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், போராட்டம் இவற்றின் மத்தியில் மனம் தளர்ந்து விடாமல், அதான் முக்கியம். நிறைய நேரத்துல இப்படிப்பட்ட துன்பங்கள், சோதனைகள், போராட்டங்கள் வருகிற போது நாம் மனம் நொந்தவர்களாக அந்த கடவுளையே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு மாறி போகிறோம். ஆனால் ஆண்டவர் அதை விரும்பவில்லை. மாறாக நமக்கு பாதுகாவலராக கொடுத்திருக்கிற இந்த மிக்கேல் அதிதூதருடைய பாதுகாப்பையும் அவருடைய அரவணைப்பையும் நாம் நாடுகிற போது எப்படிப்பட்ட தீமையிலிருந்தும் சோதனையிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் நம்மை மீட்பவராகவே நம்முடைய அதிதூதர் இருக்கிறார். எனவே அந்த அதிதூதருடைய பாதுகாப்பில் நம்மை ஒப்படைப்போம். அவருடைய பாதுகாப்பில் இருக்கிற போது நமக்கு நிச்சயமாக நிறைய ஆசீர்வாதங்களை பெற்று தருபவராக இருப்பார் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் அவரை நோக்கி மன்றாடுவோம். அதைதான் புனித அகுஸ்தினார் சொல்லுகிறார், நம்மிடம் அகந்தையும் ஆணவமும் இருக்கிற போது வானதூதர்கள் கூட சாத்தான்களாக மாறி போவார்கள். நிறைய நேரத்துல நாம என்னை விட இந்த உலகத்துல யார் பெரிய ஆளு, நான் ஏன் அவங்க கிட்ட போகணும், ஏன் அவங்க கிட்ட நான் உதவி கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆணவம் அகங்காரம் இருக்கிற போது, அதான் அகுஸ்தினார் சொல்லுகிறார், புனித அகுஸ்தினார், வானதூதர்கள் கூட சாத்தான்களாக மாறி போகிறார்கள். மாறாக நீ எப்போது தாழ்ச்சியோடு இருக்கிறாயோ அப்போது சாத்தானின் சூழ்ச்சியில் கூட ஒரு சாதாரண மனிதன் வானதூதராக மாற முடியும் என்று சொல்லுகிறார். எனவே நாம் சாத்தானின் சூழ்ச்சிக்கு உட்பட்டு நம்முடைய அந்த புனிதத்துவத்தை இழக்க இருக்கிறோமா, அல்லது நாம் பலவீனர்களாக இருந்தாலும் தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை தேடுகிற போது நாமும் அந்த ஒரு உயரிய நிலைக்கு உயர்த்தப்படுவோம் என்ற எண்ணத்தோடு நாம் தாழ்ச்சி என்ற புண்ணியத்தில் வளர இந்த நாளில் வேண்டுவோம். அப்படி தாழ்ச்சியோடு இருக்கிற போது நாம் தீமையை விட்டு விலகி நன்மை செய்யக்கூடிய மக்களாக மாறுவோம். அப்படி நன்மை செய்கிற போதுதான் நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்று நம்மால் சொல்ல முடியும். அதை தான் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்துல பதிமூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். இப்படி நீங்கள் நன்மை செய்தும் பகிர்ந்து வாழ்ந்தும் இருக்கின்ற போது, ரோமையருக்கு எழுதிய திருமுகத்துல நாம் வாசிக்கிறோம், பன்னெண்டாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம், தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள். இப்படி நாம் நற்பண்புகளால் நம்மையே நிரப்புகிற போது, நம்முடைய மனதை நிரப்புகிற போது தீமை நம்மை மேற்கொள்ளாது. அப்படி தீமை மேற்கொள்ளாமல் இருக்கிற போது இந்த நன்மையின் ஊற்று நமக்குள்ளே புறப்பட்டு அது கடவுளுடைய ஆசிரை பெறுவதற்கு ஒரு வாய்க்காலாக அமையும். அதை நாம் செய்கிற போது மிக்கேல் அதிதூதருடைய வழிகாட்டுதலும் அவருடைய பாதுகாப்பும் நம்மை என்றும் பின்தொடரும்.
துரத்தாதீங்க.
அப்படி பின்தொடர்கிற போது நமக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கிற உறவு இன்னும் அதிகமாகி நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக மாறக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதைதான் இந்த மிக்கேல் அதிதூதர் வழியாக ஆண்டவர் இயேசு நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். எனவே அந்த ஆண்டவர் எதிர்பார்ப்பது போல நமக்கு கொடுத்திருக்கிற இந்த காவல் தூதர்களை பயன்படுத்தி அவருடைய பாதுகாவலை பெற்று நாம் ஒவ்வொரு நாளும் புனிதத்தில் வளரவும், தீமையிலிருந்து நம்மையே கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்து கடவுளுடைய பிள்ளைகளாக மாறி அவருடைய அன்பிலும் ஆசீர்வாதத்திலும் நிலைத்திருக்க இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம்.